model 2 தான் பார்க்க போகிறோம். இப்போ model 1 வந்து உங்களுக்கு simple interest கண்டுபிடிக்கிறது, இன்னொன்று வந்து மொத்த தொகையை கண்டுபிடிக்கிறது தான் இருக்கும். அது டைரெக்டாக உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க, நீங்கள் வந்து அதை ஃபார்முலாவில் அப்ளை பண்ணி அப்படியே போடுறது தான். ஆனால் model 2ல் பார்த்தீங்கன்னா ஒன்று ஆண்டுகள் வரும், இல்லைனா மாதங்கள் வரும், இன்னொன்று ஆண்டு ப்ளஸ் மாதம் ரெண்டுமே கொடுக்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. இப்போ இந்த சம்மில் நம்ம எதை பார்க்க போகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து மாதங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, படிக்கிறேன். ரூபாய் 7500க்கு 8% வட்டி வீதம் 6 மாதங்களுக்கான தனி வட்டியை காண்க தான் கேட்குறாங்க. தனி வட்டினா என்ன கண்டுபிடிக்க போகிறோம்? நம்ம எஸ்ஐ தான் கண்டுபிடிக்க போகிறோம். ரூபாய் 7500னா பி என்னன்னு கொடுத்துருக்காங்க, 7500ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆர் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? ரேட் ஆஃப் interest 8%ன்னு சொல்லியிருக்காங்க. எத்தனை மாதம்னு சொல்லியிருக்காங்க? 6 மாதம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஒரு வருஷத்துக்கு 12 மாதமா, அந்த 12 கீழே போட்டுக்கணும், அவ்வளோதான். இதை நான் இங்கேயே கேன்சல் பண்ணிடுறேன். 1 6 8 6 2 6 are 12. அப்போ என்ன வரும்? 1/2. அப்போ என்னோட வேல்யூ வந்து என்ன வந்துச்சு? 1/2 அப்படின்னு சொல்லிட்டு நான் கண்டுபிடிச்சிருக்கேன். SI equal to PNR by 100. ஓகேங்களா? அப்போது பியோட வேல்யூ என்ன? 7500 இன்ட்டு என்னோடய வேல்யூ நான் 1/2ன்னு போட்டேன், இன்ட்டு 8 டிவைட் பை 100. ஓகேவா? இதை நான் எப்படி எழுத போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7500 into 1 8 divide by 2 into 100ன்னு எழுதிக்க போகிறேன். இந்த ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆகிடும். 2 4 are 8. அப்போது 75 இன்ட்டு 4 தான் நமக்கு என்னன்னு கண்டுபிடிக்கணும். 75 இன்ட்டு 4 நான் டைரெக்டாக மல்டிபிள் பண்ணுறேன். 4 5 are 20, balance 2, 4 7 are 28, 28 plus 2 வந்து என்ன வரும்? 300. அப்போ 75 இன்ட்டு 4ன்னா மல்டிபிள் பண்ணால் என்ன வரும்? 300. அப்போது எஸ்ஐ நமக்கு தனி வட்டி எவ்வளோன்னு கண்டுபிடிச்சிருக்கோம்? 300 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி. ரூபாய் 68,000க்கு ஆண்டு வட்டி 16 2/3% வீதத்தில் 9 மாதங்களுக்கு தனி வட்டி என்னன்னு கேட்குறாங்க. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா தனி வட்டி தான் கேட்குறாங்க. ஆனால் எப்படி கொடுத்துருக்காங்கன்னா கலப்பு பின்னத்தில் கொடுத்துருக்காங்க. 9 மாதங்களுக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம எழுதலாமா? பியோட வேல்யூ நமக்கு என்ன தெரியும்? பியோட வேல்யூ 68,000. நெக்ஸ்ட்டு என்ன என்னன்னு கொடுத்துருக்காங்க? 9/12. இதை அடிப்படை வேல்யூ 3/4ன்னு எழுதிட்டேன். நெக்ஸ்ட்டு ஆர் எப்படி எழுத போகிறேன்னா 16 2/3 இருக்குல்ல, 3 16 48, 48ஐயும் ரெண்டையும் கூட்டினா என்ன வரும்? 50. அப்போ 50 டிவைடட் பை 3ன்னு எழுதலாமா? அவ்வளோதான். இப்போது எஸ்ஐயோட ஃபார்முலா PNR divided by 100. எனக்கு பி என்னன்னு தெரியும்? 68,000 இன்ட்டு என்னோடய வேல்யூ 3/4 இன்ட்டு ஆர் வந்து 50 டிவைடட் பை 3. இங்கே ஒரு 100 இருக்குல்ல ஃபார்முலாவில், அது 100 போட்டுக்கிறோம். சரியா? இந்த ரெண்டு ஜீரோக்கும் இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணிடுறேன். இந்த 3க்கும் இந்த 3க்கும் கேன்சல் பண்ணிடுறேன். 4 1 are 4, 4 17 are 68 வரும். அப்போ இந்த ஜீரோ இங்கே போட்டுக்க வேண்டியதான். அப்போ மீதி என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 170 இன்ட்டு 50. இந்த நம்பரை மட்டும் மல்டிபிள் பண்ணுங்கள். 17ஐயும் 5ஐயும் மல்டிபிள் பண்ணால் என்ன வரும்னா 85 வரும். இங்கே எத்தனை ஜீரோ இருக்குது? 2 ஜீரோ இருக்குது. அப்போ 2 ஜீரோ. 8500 அப்படிங்கிறது தான் தனி வட்டி.